என் பெயர் ஸ்ரீதர், திருவள்ளுவர் சேவா சங்க தலைவர். திருவள்ளுவர் சேவா சங்கம் நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலே தொடங்கப்பட்டது. திருக்குறளின் நோக்கமும் திருவள்ளுவரின் நோக்கமும் இந்த மனித சமுதாயத்தை செம்மைப்படுத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நன்கொடை பெறாமல் திருவள்ளுவர் சேவா சங்கத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். திருவள்ளுவர் சொல்லுகிறார், திருவள்ளுவர் மாலையிலே ஆயிரத்தி முன்னூற்று முப்பது அருங்குறளும் பாயிரத்தினோடு பகர்ந்ததன் பின் போயொருத்தர் வாய்க்கேட்க நூலளவோ மண்ணு தமிழ் புலவராய் கேட்க விற்றிருக்கலாம் என்று நத்தத்தனார் சொல்லுகிறார். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களும் ஒரு மனிதன் படிப்பானேயானால் அவன் வாழ்க்கையை அது நெறிப்படுத்தும். திருக்குறள் படிப்பது எளிது, அதன்படி நடப்பதுதான் அரிது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒழுக்கம் மிக முக்கியம். பணம், சொத்து எது ஒன்றாலும் கையில் இருக்கலாம், ஆனால் ஒழுக்கம் போய்விட்டால் அந்த வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்காது. அதனால்தான் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார், ஒழுக்கம் உயிரை விட உயர்ந்தது என்று சொல்லுகின்றார். உயிர் போனால் நமக்கு திரும்பாது, ஆனால் அதைவிட உயர்ந்ததாகவும் மேன்மையானதாகவும் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு சொல்லியிருக்கிறார். அதே போன்று உட்கப்படார் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கல்காதல் கொண்டு ஒழுகுவார் என்று கல் உண்ணாமை அதிகாரத்திலே திருவள்ளுவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகின்றார்? மதுவை குடிப்பவன் புகழை இழப்பான், பொருளை இழப்பான், சமூகத்தில் நன்மதிப்பை இழப்பான் என்பதுதான் வரலாறு. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே கல்லுண்ணாமை என்ற ஒரு அதிகாரத்தை திருக்குறளிலே வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அப்போ திருவள்ளுவருடைய குரு யாராக இருந்திருப்பார்? அவர் வாழ்ந்த சூழல், அவர் கண்ட காட்சிகள், அவர் படித்த அனுபவம், இவைகளை தான் திருக்குறளாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பதையும் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். நம் ஔவையார் சொல்லுவார், அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்று. அதாவது கடல் மூன்று பாகம், நிலம் ஒரு பாகம், அதில் ஏழு கடல் நீர். அதை அந்த அணுவில் வந்து இன்னைக்கு அணுவை பிளக்கிறாங்க, அன்றைய காலத்தில் அணுவை பிளக்கலை. அந்த அணுவுக்குள்ள ஏழு கடல் நீரை அடைக்க வேண்டுமென்றால் எவ்வளவு பெரிய கருத்துக்களை இந்த திருக்குறள் தாங்கி இருக்கின்றது. இன்று திருக்குறளை வந்து ஐம்பத்தெட்டு மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். திருக்குறளை நாம் எல்லோரும் படிக்க வேண்டும். திருவள்ளுவர் வழியில் நாம் நடக்க வேண்டும். திருவள்ளுவர் புகழை நாம் பாட வேண்டும். தமிழ் வாழ்க, திருவள்ளுவர் வாழ்க, தமிழ் வாழ்க, திருவள்ளுவர் வாழ்க. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி முற்றம் முசியாமல் மூங்கில் போல் திருக்குறள் தந்த திருவள்ளுவர் போல் ஆத்திச்சூடி தந்த ஔவையை போல் பதினாறு செல்வங்கள் சிறப்போடு பெற்று அறம் தவறாமல் பல்லாண்டு வாழ தமிழக மக்களுக்கும் திருவள்ளுவர் சேவா சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தைப்பொங்கல், உழவர் திருநாள், திருவள்ளுவர் திருநாள் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.